அழைப்புகளை ஏற்று வருவதுள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமார் என்பவர் அழைக்கப்படுகிறார்.
அண்ணா பெரிய மாடு சீட்டு கொடுக்க போறோம். வேற யாரும் பெரிய மாடு பதிவு இருந்தா உடனடியாக பதிவு பண்ணிக்கோங்க. ஒண்ணு ஆட்டுக்குளம் அழகர் மலையான் துணை நகுல் நிலா. அண்ணா அந்த மைக்கை நிப்பாட்டினேன். அண்ணா கார்ல உள்ள மைக்கை கொஞ்ச நேரம் நிப்பாட்டு. ரெண்டு சொக்கலிங்கமுதூர் ராமகோணா நினைவாக சக்தி கே கே பட்டி அனீஸ். நம்பர் மூணு கொல்லக்காட்டுப்பட்டி கற்ப விநாயகர் துணை எம் முருகேசன். நம்பர் நாலு கப்பக்குறிச்சி நாச்சியார் கனகராஜ் புள்ளமங்கலம் சீனாத்தானா செல்லப்பெருமாள் தேவர். அஞ்சு பாவனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா. நம்பர் ஆறு புலிமலைப்பட்டி மடைக்கருப்பசாமி துணை ஆலம்பட்டி பர்மாகாளி. நம்பர் ஏழு கணக்கன்பட்டி சர்க்குரு துணை. நம்பர் எட்டு கோட்டை கருப்பர் துணை புள்ளமங்கலம் அடைக்கப்ப கோனார். நம்பர் ஒன்பது பி அழகாபுரி முகமது கனி பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ். நம்பர் பத்து புள்ளமங்கலம் வாசுதேவன் நரசிம்மன். ஆனா பெரிய மாடு சீட்டு கொடுக்க போறோம். வேற யாரும் பெரிய மாடு பதிவு இருந்தா உடனடியாக பதிவு பண்ணிக்கோங்க.